அனைவருக்கும் வணக்கம். அரசியல்பேசு அரசியல்பழகு யூடியூப் சேனல் வழியாக ஒரு மூணு விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு துக்கமான நிகழ்வு ஒன்று நடந்துச்சு. என்னன்னாக்கா, கணவர் வந்து அடிக்கடி மது குடிக்கிறாரு, குடும்பத்தை சரியாக பார்க்க மாட்டாரு, அவர் கூட தினமும் ஃபைட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது, குடும்பம் வறுமையை நோக்கி போகுது எப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவனுடைய மனைவி அவங்க தான் பெற்ற இரண்டு பிள்ளைகளோட கிணத்துல குதித்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. மூன்று பேர் இறந்து போயிட்டாங்க. மது அடிமையானதுனால அந்த குடும்பத்தில் இப்படி ஒரு நிகழ்வு. சரி, நீங்கள் அந்த மனிதரோட போராடுறீங்க, கஷ்டப்படுறீங்க, ஃபைட் பண்ணுறீங்க, அவர் குடி அவரால் விட முடியல, குடும்பம் பாதிக்குதுன்னு ரைட்டு. ரெண்டு ரெண்டு குழந்தைகளை ஏன் கொன்னீங்கம்மா? மனசாட்சி உங்களுக்கு இல்லையா? இறக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அந்த மனிதனை கொ கொன்று இருக்கலாம், நீங்கள் நீங்கள் இறந்தா போயிருக்கலாம். ரெண்டு குழந்தைங்களை கொன்னுட்டீங்க. உங்களால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் படிக்கும்பொழுது, அந்த வீடியோ பார்க்கும்பொழுது அவ்வளோ மன கஷ்டங்கள் ஏற்படுது. ஸோ இந்த நாட்டில் வந்து மதுவை ஒழிக்க முடியாது. அது அது காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும், வரப்போகிற கட்சிகளாகட்டும், யாரும் மது ஒழிக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் கோடிக்கணக்கான பணங்களை பார்க்குறாங்க. அரசு துறைக்கு வருவாய் வருது. பெரிய பெரிய மினிஸ்டரு, எம்எல்ஏங்க, அமைச்சருங்க எல்லாம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அதனால் மதுவை ஒழிக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு ஒரு நடுநிலையான குடும்பம், ஏழ்மையில் இருக்கிற குடும்பம், வறுமையில் இருக்கிற குடும்பம்லாம் குடும்பத்தை நினச்சி பாருங்கள். குடிச்சிட்டு குடும்பத்தை வீணாக்காதீங்க, உயிர்களை வீணாக்காதீங்கன்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரியான ஒரு மன கஷ்டத்தில் இருந்திருந்தால் அந்த தாய் வந்து பெற்ற பிள்ளைகளை துணியை போட்டு கட்டிக்கின்னு அந்த கிணத்துல வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க. மூணு உயிர் போச்சு இன்றைக்கி. சரி, ஒன்று. அடுத்த ஒரு நியூஸ் என்னன்னாக்கா, நம்ம விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு லேடி வந்து, ஒரு தாய் வந்து அவங்க குழந்தைய வந்து நம்ம பாத்ரூம் மோஷன் போகிற பீங்கா இருக்குல்ல, ஒரு பச்சளம் குழந்தை பிறந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கூட ஆகலை, அதில் போட்டு அந்த குழந்தைய சாகடித்து விட்டுட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு தகாத உறவினால் வந்த காதலோ இல்லை கள்ளக்காதலோ, இந்த உறவில் வந்த விஷயம் அது ஒரு குழந்தைய போய் இன்னைக்கு கொன்று இருக்குது. என்ன மாதிரியான ஒரு மனநிலையில இன்றைக்கி மனிதர்கள் வாழறாங்கன்னு தெரியல. சிசுக்களை கொல்வது வந்து எந்த எந்த விதத்துலையும் ஏற்றுக்க முடியாது. அம்மா, நீ அந்த குழந்தைய அங்கேயே எங்களை ஒரு வாரமாக வச்சுட்டு நீ போயிருந்த கூட வச்சிங்களேன், அது யாரும் இல்லாத குழந்தை, அனாதை குழந்தைன்னு சொல்லிட்டு அது எங்கன்னா ஒரு ஆசிரமத்தில் ஒப்படைச்சிருப்பாங்க. இல்லை குழந்தை இல்லாத ஒரு தாய்மார்களுக்கு அந்த குழந்தை போய் கிடச்சிருக்கும். அநேகமாக அந்த குழந்தைய தூக்கி போயிட்டு ஒரு பீங்கா உள்ளார மோஷன் போகிற பீங்காவில் வச்சு அந்த குழந்தைய சாவடிச்சிருக்கு. நேற்று நடந்திருக்கு இந்த இன்ஸ் இன்சிடெண்ட்டு அரசு மருத்துவமனை முண்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் நடந்திருக்கு. நாய்க்காதல், இதெல்லாம் ஓப்பனாக சொன்னாக்கா நாய்க்காதல்.
சரிங்களா? தயவு செஞ்சு இந்த உலகம் எதை நோக்கி போகுது, இந்த மனிதஇனம் எதை நோக்கி போகுது? சிசுக்களை கொல்றதுனால நம்ம எல்லாருமே செத்துட்ருக்கோம். குழந்தைங்களை கொல்றதுனால நம்ம எல்லாருமே செத்துட்ருக்கோம். இதுக்கெல்லாம் கடவுள் இருக்காரா இல்லையானுன்ற விஷயமே ரொம்ப யோசிக்க வைக்குது. மனிதன் செய்கிற ஒவ்வொரு தவறுக்கும் நமக்கு கர கடவுளை குறை சொல்கிறது எந்த விதத்திலும் நியாயமாகாது. இருந்தாலும் குழந்தைகளோட மரணம் என்பது ஏற்றுக்க முடியாத ஒன்று. சரி, ரெண்டு நியூஸ் நியூஸ் பார்த்துருக்கோம். மூணாவது ஒரு நியூஸ் இருக்குது. நேற்று கடலூரில் வந்து தினமும் விவசாய வேலைக்கு போகிற மாதிரி ஒரு ஒரு நாலு லேடிஸ் கிட்டே போயிருக்காங்க. நிறைய பேர் போயிருக்காங்க. அந்த களை எடுப்பாங்கள்ல, கொல்லியில் பயிர்களுக்கு களை எடுப்பாங்கள்ல, அந்த வேலை செஞ்சிட்ருக்கும்போது மின்னல் தாக்கி ஒரு நாலு லேடி வந்து அங்கேயே இறந்துட்டுருக்காங்க. இந்த இன்சிடெண்ட் வந்து கடலூரில் நடந்திருக்கு. இது பருவமழை சீசன் தொடங்கிடுச்சு, வடகிழக்கு பருவமழை சீசன் தொடங்கிடுச்சு. திடீர் திடீர்னு மழை பெய்யும், இடி இடிக்கும், மின்னல் இடிக்கும், மின்னல் அடிக்கும். ஸோ நாம் தான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, இயற்கையை பொறுத்த வரைக்கும் யாராலையும் எதுவும் கணிக்க முடியாது. அது எந்த நேரத்தில் மழை வரும், எந்த நேரத்தில் இடி இடிக்கின்ற விஷயம் தெரியாது. ஒரு வேளை வயிற்று பசிக்காக தான் வந்து ஒரு நாள் கூலிக்காக முந்நூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா கூலிக்காக தான் ஓடுறோம். குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போகிறோம். இன்றைக்கி பாருங்கள், நாலு தாய்மார்கள் வந்து இறந்து போய் கிடக்குறாங்க. அவங்களுக்கு பிள்ளை இருக்கலாம், குடும்பம் இருக்கலாம், உறவினர்கள், கணவன், ஏதோ ஒரு கமிட்மெண்ட் இருந்திருப்பாங்க. போ தீபாவளி வருது, கை செலவுக்கு அந்த காசு ஆகியிருக்கும் சொல்லிட்டு வேலைக்கு போனவங்க மின்னல் தாக்கி இறந்து போயிட்டாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த ஏழைகளுக்கு ஏழைகளுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கடவுள் கொடுக்குறாரு? ஏன்னா ஆல்ரெடி வறுமையில் இருக்காங்க. அந்த வறுமையை போக ஏதோ ஒரு தினசரி கூலிக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. போன இடத்துல இப்படி ம மின்னல் தாக்கி செத்து போயிருக்காங்க நாலு லேடிஸு. இந்த நியூஸ்லாம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்காக அந்த இதெல்லாம் வந்து ஒரு வீடியோ பதிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மழைக்காலங்களில் கரண்ட்டு கரண்ட்டு மரம் பக்கத்தில் நிற்கிறது, பழைய சவுத்து பக்கத்தில் போய் நிற்கிறது, வேலைக்கு போகிறது, வயல்வெளிக்கு போய் பார்க்குறது, அங்கே மின்கம்பி அறுந்து கீழே கிடக்கும். சரிங்களா? எலக்ட்ரிக் பைக்கை ஓட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிங்க. ஒரு பதிவாக மட்டும் இல்லாமல் ஒரு அக்கறை விட இதெல்லாம் கேட்டுக்கிறேன் நான். அந்த நான்கு தாய்மார்களுக்கும் எனது இறைவன் கடந்த அஞ்சலி செலுத்திக்கிறேன். அந்த குடும்பம் எப்படி மீண்டு வரப்போகுதுன்னு தெரியல. மற்ற இரண்டு நிகழ்வுகள் பார்த்தோம். மது போதையால் ஒரு குடும்பம் அழிஞ்சு போச்சு. தகாத உறவுனால ஒரு சிசு உயிரை எடுத்துட்டாங்க. நாளுக்கு நாள் நம்ம மனித பயணம் எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. ஆறு அறிவு உள்ள உயிர் ஜீவன்கள் நம்ம சிந்தித்து செயல்படணும், பிறரை நேசிக்கணும் அப்படின்னு தான் இந்த லைஃப் நமக்கு அமைஞ்சிருக்கு. தவறுகளிலிருந்து மீண்டு வரணும். மனித உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்துருங்க. நன்றி, வணக்கம்.